சாலையை படியுங்கள். உருளும் ஒளிக்கோடு, ரம்பிள் லைன்ஸ். உருளும் ஒளிக்கோடுகள். இக்கோடுகள் சாலையின் குறுக்கே வரையப்பட்டிருக்கும். இது மூன்று குறுக்கு கோடுகள் முதல் ஒன்பது குறுக்கு கோடுகள் வரை செட்டாக வரையப்பட்டிருக்கும். இது அபாயகரமான பகுதிகளிலும் சாலை வளைவுகளிலும் ஓட்டுநரை எச்சரிக்கை செய்வதற்காக வரையப்பட்டிருக்கும். ஒரு சில இடங்களில் அங்கு ஏற்பட்ட விபத்துகளை கணக்கில் கொண்டு இருபத்தி நான்கு குறுக்கு கோடுகள் வரையும் போடப்பட்டு. இக்கோடுகள் குறுக்குச் சாலைகளுக்கு முன்னதாகவும் அதிக விபத்துகள் நடந்த சந்திப்புகளிலும் வளைவுகளுக்கு முன்பாகவும் போடப்பட்டிருக்கும். இக்கோடுகள் சாலை குறுக்கீடுகளுக்கு முன்பாக நான்கு நிலைகளில் போடப்பட்டிருக்கும். முதல் இரண்டு செட்டுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி நூறு மீட்டர்களும் அடுத்தடுத்து உள்ள இடைவெளி ஐம்பது மீட்டர்களாகவும் இருக்கும். இக்கோடுகள் வேகத்தடைகள் அல்ல. இதன் மீது வாகனம் செல்லும்போது உண்டாகும் அந்த சத்தமும் அதிர்வும் ஓட்டுநரை விழிப்படைய வைக்கிறது. ஓட்டுநர்கள் செய்ய வேண்டியவை: ஆக்சலரேட்டரிலிருந்து காலை எடுங்கள். அடுத்து வரும் சாலை குறுக்கீட்டை கவனியுங்கள். சாலை வளைவாக இருந்தால் இன்னும் கவனமாக இருங்கள். விழிப்புணர்வுடன் கடந்து செல்லுங்கள். சாலை பாதுகாப்பு, கடனிலிருந்து பாதுகாப்பு.